அதே போல் போன பதிவில் சொன்ன மாதிரி இந்த ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அதிபதிகள் வந்து கேந்திரங்களில் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அந்த கேந்திரத்துக்கு வந்துச்சு அப்படின்னா அதனோட கொடிய குணம் வந்து என்னாகும், மேலும் கொடிய குணமாக மாறி பல பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும். அதே போல் இந்த ரெண்டையுமே ஒப்பிட்டு செய்து பார்க்கும் பொழுது என்ன வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கொடிய ஆதிபத்தியத்தன்மை கொண்ட அத்தனை கிரகங்களுமே திரிகோணத்தில் வரும்பொழுது என்ன ஆகுது அப்படின்னா தன்னுடைய கொடிய குணங்களையும் மறந்து நற்பலங்களையும் கொடுக்குது. அதே போல் கெடுதலில் வந்துடுச்சு அப்படின்னா அது யோகம் உச்சமாக இருந்தாலுமே கூட கெடுபலங்களே கொடுக்கிறது. ஸோ கேந்திராதிபத்தியமும் திரிகோணாதிபத்தியமும் ஒருங்கே பெற்றுள்ள கிரகம் ஜாதகருக்கு இது யார் நடைமுறையில் வருகின்ற போது கண்டிப்பாக அது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கிறது. ஸோ அந்த கேந்திரத்தில் திரிகோணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய கிரகங்கள் மிக வலுவானது. ஸோ அது திரிகோணத்தில் பாப கிரகங்கள் இருந்தாலுமே கூட அது தன்னுடைய கெடுபலங்களை எல்லாம் மறந்து நற்பலங்களை கொடுக்கிறது. அதே போல் கேடு உங்களுக்கு அந்த திரிகோணஸ்தானம் லக்ஷ்மி ஸ்தானமாக சொல்லப்படக்கூடியது.